ஓம் நம சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். குருவே துணை. இன்று நாம் பார்க்க போகின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அக்னி கிரியாவாகும். அக்னி கோத்திரம் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற இந்த அக்னி கிரியாவானது நம்முடைய பாரத தேசத்தில் பிறந்த ரிஷிகளும் சித்தர்களும் நமக்கு கொடுத்த மாபெரும் வாழ்வியலுக்கான ஒரு அருட்கொடையாகும். இந்த அக்னி கிரியாவை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னு கேட்டால் இது ஒரு மிகச் சிறந்த ஒரு மனித வாழ்வியலுக்கு பின்பற்ற வேண்டிய ஒரு மிகப்பெரிய சாதனம். பண்டைக்கால நம்முடைய முன்னோர்களான ரிஷிகள் சித்தர்கள் மனித வாழ்வில் நாம் எப்படி வாழ வேண்டும், நம்முடைய வாழ்விலே நாம் சந்திக்க வேண்டிய எத்தனையோ சவால்களை நாம் தாங்கிக் கொண்டு நமக்கு வருகின்ற எத்தனையோ இடையூறுகளிலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொண்டு ஆரோக்கியமானவர்களாகவும் மகிழ்ச்சி உள்ளவர்களாகவும் இந்த பூமியிலே வாழுவதற்கான பல வழிமுறைகளை நமக்கு வகுத்து தந்துள்ளார்கள். அத்தனை வழிமுறைகளிலும் இந்த அக்னி கிரியாவானது மிக மிக உன்னதமான ஒரு கலையாகும். இந்த அற்புதமான கலையானது வெறும் வழிபாட்டு முறையாகவோ நம்பிக்கை அடிப்படையிலோ உருவானதல்ல. இன்று வரை நம்மிடம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல அறிவியலாளர்கள் ஆராய்ச்சி செய்து இதில் பல அறிவியல் உண்மைகள் புதைந்திருக்கின்றன என்று நிரூபணப்படுத்திய சான்றுகளோடு கூடிய ஒரு மாபெரும் கலையாகும். இந்த அக்னி கிரியா என்பதை பற்றி உங்களுக்கு சுருக்கமாக தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்வுக்கு நாம் இன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னு கேட்டால் நம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழல்கள் மிக சவால்கள் நிறைந்ததாகவே இருக்கின்றது. காற்று மாசுபடுதல், ஆலைகளில் இருந்து வருகின்ற புகைகள், பல ரசாயன ஆலைகளில் இருந்து வருகின்ற நச்சு காற்றுகள், நாளுக்கு நாள் தீவிரமாக பரவி கொண்டிருக்கின்ற உயிர்கொல்லி கிருமிகளாலான பல தொற்று நோய்கள், இன்னும் பார்க்க போனால் பலவிதமான தொழில்நுட்ப சாதனங்களிலிருந்து வெளிவருகின்ற பலவித அணு சம்பந்தப்பட்ட பல கதிர்வீச்சுக்கள் மற்றும் இயந்திர சாதனங்களிலிருந்து வருகின்ற கதிர்வீச்சுக்கள், இது போன்ற பல நம் உடலையும் ஆரோக்கியத்தையும் மனநிலையையும் கெடுக்கக்கூடிய பலவிதமான சூழல்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மனிதன் பரபரப்பான உலகத்தில் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கின்ற மனிதர்களால் நிம்மதி என்பதே ஒரு சில நொடிகள் கூட தக்க வச்சு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் மன நிம்மதியின்மை, மனத்தில் ஏற்படுகின்ற ஏராளமான பல அழுத்தங்கள், இவைகளுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு கிடைக்க வேண்டி மனிதன் பல வகைகளில் மருத்துவத்திற்காகவும் இன்னும் பல ஆலோசனைகளுக்காகவும் தன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் செலவழித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய முன்னோடிகளான சித்தர்களும் ரிஷிகளும் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்ற இந்த அற்புத கலையானது இவைகளை வேரோடு கலை களைந்து நமக்கு உன்னதமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு உயர்ந்த கலையாக இந்த அக்கினி கிரியா அமைந்துள்ளது. இந்த அக்கினி கிரியாவானது பார்த்தீங்கன்னு கேட்டால் மிகப்பெரிய வேள்விகளிலும் யக்ஞங்களிலும் செய்யப்படுகின்ற அவ்வளவு பெரிய ஒரு செயல்பாடை மிக சுருக்கமாக சுருக்கி தினமும் காலையில் ஒரு ஐந்து நிமிடத்தை இதற்கு செலவு பண்ணி நாம் தினமும் ஒவ்வொருத்தரும் நம்முடைய வீடுகளிலே செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கலையாகும். எவ்வளவோ பணம் நம்முடைய வாழ்க்கையில் செலவாகிறது, எவ்வளவோ நேரத்தை நம் வாழ்க்கையில் செலவு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய ஆரோக்கியத்துக்காகவும் மன நிம்மதிக்காகவும் நம்முடைய வாழ்வில் நம்மை நாம் உயர்த்தி கொள்வதற்காகவும் இந்த ஒரு சிறந்த ஒரு கலையை செய்வதற்கு ஒரு ஐந்து நிமிடத்தை பயன்படுத்தினால் போதும். அதிகமான பொருட்செலவோ அதிகமான விதிமுறைகளோ இல்லாத ஒரு சுலபமான ஒரு வழிமுறையாகும். நம்முடைய வேதகால ரிஷிகள் தனி மனிதனுக்காகவும் ஒரு சமூகத்துக்காகவும் ஊருக்காகவும் நாட்டுக்காகவும் உலகத்துக்காகவும் பல யஜ்ஞங்களை செய்திருக்கிறார்கள். அவைகளை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தால் ஒரு தனி மனிதன் தன்னுடைய குடும்பத்துக்கும் தான் வாழுகின்ற சூழலுக்கும் மிக மிக புனிதத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த அக்னி கிரியா செய்யப்படுகின்றது. இந்த அக்னி கிரியா என்பது வந்து நம்முடைய தனிப்பட்ட ஒரு மனித வாழ்வில் ஒரு சில நொடிகளை நாம் செலவு செய்து இதற்காக தினமும் காலை மாலை வேளையில் செய்து வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை பெறலாம் என்பது நிரூபணமான உண்மை. பல மக்கள் இந்த அக்னி கிரியா மூலம் இன்றைக்கும் பல மேன்மைகளை பெற்று வாழ்க்கையை மிக நன்மைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் இந்த அக்னி கிரியா சுலபமான இந்த பயிற்சியை நம்முடைய நந்தீஸ்வரர் ஞானபீடம் கரூர் இதன் மூலமாக எல்லா மக்களும் மேன்மை பெறும் பொருட்டு இந்த அக்னி கிரியா பயிற்சியை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த அக்னி கிரியாவானது பார்த்தீங்கன்னு கேட்டால் இதனுடைய முக்கியமான செயல்பாடு பொதுவாக வந்து அக்னி என்பது நம்முடைய கண்கண்ட தெய்வம் சூரிய பகவான், அக்னியினுடைய வடிவம். நம்முடைய எல்லா விதமான வழிபாடுகளிலும் அக்னி முதன்மை பெற்றிருக்கிறதுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எந்த ஒரு பஞ்சபூதத்திலும் எல்லாவற்றையும் நாம் தூய்மைப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அக்னியை நம்மால் தூய்மைப்படுத்த முடியாது. அக்னி தான் எல்லாவற்றையும் தூய்மைப்படுத்தும் என்பது ஒரு மிகப்பெரிய தத்துவம். இப்படிப்பட்ட இந்த அக்னி கிரியாவை நாம் செய்யும் போது அதற்கு தேவையான பொருட்களாக சில புனித பொருட்களை பயன்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு வந்து காய்ந்த பசுவராட்டிகள், அதனோடு சேர்த்து நுனி உடையாத பச்சை அரிசி, தூய்மையான பசுனை, இவைகளை பயன்படுத்தி இந்த அக்னி கிரியாவை செய்யும் போது இங்கு எரிகின்ற அந்த சுவாலை, அந்த சுவாலையிலிருந்து வருகின்ற புகை, இவைகளோடு கலந்து ஒரு நான்கு விதமான வாயுக்கள் வெளிவருகின்றன. இந்த நான்கு வாயுக்களும் என்ன நன்மையை நமக்கு பயக்கின்றன என்பதை நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னு கேட்டா இன்றைக்கு நாம் எல்லோருமே வந்து காலையில் நம்முடைய வாழ்க்கையில் முதலாவது வேலையை ஆரம்பித்து இரவு தூங்கும் வரைக்கும் ஓய்வின்றிய ஒவ்வொரு நொடிகளையும் கழித்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு நமக்கு அதிகமான சக்தி தேவை. என்னன்னு கேட்டால் நம்ம ரொம்ப உழைத்தால் தான் இன்று நம்முடைய வாழ்க்கையை நிலைநாட்ட முடியும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்ததால நம்ம தீவிரமாகவும் அதிகமாகவும் உழைக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த உழைப்பு என்பது நாம் ஆரம்பிக்கும் போதே நம்மை அறியாமல் ஒரு சோர்வு, அந்த சோர்வை அடுத்து ஒரு சோம்பலும் உருவாகி கொள்கிறது. இந்த அக்னி கிரியா செய்யும் போது ஏற்படுகின்ற இந்த வாயுக்கள் நாம் அருகிலே இருந்து சுவாசிக்கும் போது அவை நம்முடைய சுவாசத்தில் கலந்து இரத்தோட்டத்தில் கலந்து நம் மூளைக்கு செல்கின்றன. மூளையினுடைய நரம்பு மண்டலங்களை இவை சுறுசுறுப்பாக்கின்ற காரணத்தால் அந்த நாள் முழுவதும் நம்முடைய செயல்களை பூரணமாகவும் திருப்திகரமாகவும் செய்யக்கூடிய முழுமையான சுறுசுறுப்பும் ஆரோக்கியமும் புத்துணர்ச்சியும் நமக்கு கிடைக்கின்றது. அப்போது நாம் எப்பவுமே நாம் சுறுசுறுப்பாகவும் மிகவும் நம்முடைய வேலைகளை பல மடங்கு திருப்திகரமாக செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு ஆளாகின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு கேட்டால், இதனால் நாம் அடையக்கூடிய மிகப்பெரிய நன்மைகள்ல இன்னொன்று என்னன்னு கேட்டால், இன்றைக்கு நாம் எல்லோரும் அனுபவித்து வந்த ஒரு பெரிய கொடிய தொற்று நோய் கொரோனான்னு சொல்லி காற்றிலே விஷக்கிருமி கலந்திருந்த காரணத்தால் நாம் எவ்வளவோ சிரமப்பட்டு இன்றைக்கு எல்லாரும் நிறைய பேர் உயிர் பிழைச்சிருக்கிறோம். இது மட்டுமான்னு கேட்டால் இன்னும் பலவிதமான கிருமிகள் நாளுக்கு நாள் பரவி கொண்டு தான் இருக்கின்றன. நம்முடைய ஆரோக்கியத்துக்கு சவாலாக அமைந்த இந்த கிருமிகளோடு போராடி நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாம் சுவாசிக்கின்ற காற்றை, நம் சூழலில் இருக்கின்ற காற்றினுடைய மாசுக்களை, கிருமியை, நம்ம கிருமிகளை அழித்து தூய்மையான காற்றாக மாற்றுவதற்கு இந்த அக்னி கிரியாவினுடைய பங்கு மிக மிக முக்கியம். நம்மை சுற்றி பல ஆலைகளில் புகைகள், ரசாயன ஆலைகளில் இருந்து வருகின்ற விஷவாயுக்கள், இவைகள் கூட இந்த நம்மை சுற்றி இருக்கின்ற சூழல்களிலே காற்றில் கலந்து வருகின்றன. இவற்றை கூட நாம் சுவாசிப்பதால் பல நோய்கள், உதாரணமாக பார்த்தீங்கன்னு கேட்டால் சுவாச பையில் பல தொற்றுக்கள் மற்றும் தோல் நோய்கள், இன்னும் எத்தனையோ நோய்கள் நம்முடைய உடலை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இவைகளோடு போராடுகின்ற நாம் அவைகளை ஆரம்ப காலத்திலே தவிர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த அக்னி கிரியா ஏற்படுத்தி கொடுக்கிறது. காரணம் வந்து இந்த காற்றில் இருக்கின்ற எவ்விதமான மாசுவாக இருந்தாலும் அதை அழித்து தூய்மைப்படுத்தி தரக்கூடிய ஒரு பெரிய பங்கை இந்த அக்னி கிரியா செய்கின்றது. இன்னொன்று பார்த்தீங்கன்னு கேட்டால், நம்ம எல்லாருக்கும் வந்து மனதில் நிம்மதி இல்லாத ஒரு பதட்டம், ஒரு இறுக்கம், ஒரு பரபரப்பு, இதனோடு சேர்ந்து பல பேருக்கு இந்த தூக்க குறைவு என்றது ஒன்று இருக்குது. பொதுவாக எல்லாரும் வந்து சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான நேரத்துக்கு விழிச்சு கொள்ள முடியாமல் சிரமப்படுறோம். இந்த மாதிரியான உளவியல் ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த அக்னி கிரியாவினுடைய அக்னி கிரியா செய்யப்படுகின்ற வீடுகளிலே நல்ல ஆரோக்கியமான தூக்கமும் ஆரோக்கியமான மனநிலையும் ஏற்படுகிறது. இதெல்லாத்தையும் விட அங்கு சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் குடும்பம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் செல்வதற்கான ஒரு சூழலை, ஒரு வித தெய்வீகமான ஒரு அலைகளை இந்த அக்னி கிரியா அந்த வீடு முழுதும் பரப்பி விடுகின்றது. இதற்கு மேல் பார்த்தீங்கன்னா தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து விடுபட தெரியாமல் பல சிரமத்துக்குள்ளாகி சிகிச்சை பெற்றும் கடைசியில தோல்வியை தழுவிக்கொள்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த அக்னி கிரியா செய்யப்படுகின்ற வீடுகளில் பார்த்தீங்கன்னு கேட்டால் படிப்படியாக அந்த தீய பழக்க வழக்கங்கள்ல இருந்து அவங்க விடுதலை பெற்று மிக உன்னதமான மன உடல் ஆரோக்கியத்தை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது.
இன்னும் பார்த்தீங்கன்னு கேட்டால் நம்முடைய தொழில், பொதுவாக எல்லாரும் காலையிலிருந்து இரவு வரைக்கும் உழைத்து நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக பொருளாதார ரீதியாக நாம் போராடிட்டு இருக்கிறோம். ஒரு கணப்பொழுதில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை நாம் வந்து தவற விடுறதை நாம் நினச்சி பார்க்கலாம். இந்த மாதிரியான ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள் மற்றும் நம்ம நம்முடைய அறிவினுடைய சிறந்த கூர்மை இல்லாத காரணத்தால் பல விஷயங்களை நம் கை நழுவி போகும். அக்னிகிரியா செய்கின்ற ஒரு நபர் கூர்மையான புத்தியும் தெளிவான அறிவும் விவேகமும் கொண்டவராக இருப்பார். காரணம், அந்த அக்னிகிரியா செய்யும் போது அங்கு ஏற்படுகின்ற அந்த தெய்வீகமான புனித அலைகள் அவருக்கு ஒரு தெய்வீக ஞானத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய தேவைகளை பூரணமாக நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நல்ல அறிவை பெறுவார் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதற்கு மேல் பார்த்தீங்கன்னு கேட்டால் தடுமாற்றம், மறதி இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இன்றைக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னு கேட்டால் கிரகிப்புத்தன்மையும் ஞாபக மறதியும் இருந்து கொண்டே இருக்கு. அக்னிகிரியா செய்யப்படுகின்ற இல்லங்களில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லோரும் நல்ல ஞாபக சக்தியும் தூய்மையான அறிவும் கல்வியிலே திறமையும் பெறக்கூடிய வாய்ப்பை இந்த அக்னிகிரியா எனப்படுகின்ற இந்த நிகழ் நிகழ்வானது தினமும் அவர்களுடைய இல்லங்களிலே இந்த தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பதால் அங்கு இருக்கின்றவர்களுடைய அறிவு வளர்ச்சி மிக மேன்மைப்படுகின்றது. இதற்கு மேல் பார்த்தீங்கன்னு கேட்டால் நம்மை சுற்றி நாம் மட்டும் இந்த உலகத்தில் வாழவில்லை, நம்மை சுற்றி எத்தனையோ உயிரினங்கள், உதாரணமாக பல மரங்கள், செடிகள், புல் பூண்டுகள், ஏன் பறவைகள், மிருகங்கள் போன்றவைகள், நம் வளர்ப்பு பிராணிகள் எல்லாம் கூட நம்மோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. அக்னிகிரியா செய்யப்படுகின்ற ஒரு வீட்டை சுற்றி குறைந்தது ஒரு இருநூறு மீட்டர் தூரத்துக்காவது அதனுடைய தெய்வீக அலைகள் பரவுகின்றன, காற்று தூய்மை அடைகின்றது. இந்த சூழ்நிலையில் நம்மோடு வாழுகின்ற பிராணிகளும் நாம் வளர்க்கின்ற மரம் செடி கொடிகளும் கூட பூரண ஆரோக்கியத்தோடு செழிப்போடு வளர்வதை கூட அவதானிக்கலாம். இது இன்று நான் இங்கு கூறுவது பல நாடுகளிலே விஞ்ஞான ரீதியாக சில அறிவியல் நிபுணர்கள் ஆராய்ச்சி செய்து நிரூபிக்கப்பட்ட உண்மைகளோடு சேர்த்து தான் இதை சொல்லுகின்றேன். ஆகவே பல நாடுகளில் பல அறிஞர்கள், பல மருத்துவ அறிஞர்கள் இவற்றையெல்லாம் ஆராய்ஞ்சி இதை இன்றைக்கு இந்த அக்னிகிரியாவை ஒரு தெராபியாக, ஹோமா தெராபி என்ற பெயரில் பல நாடுகளிலே சொல்லிக் கொடுத்து கொண்டு நோய் நொடிகளிலிருந்து மக்கள் மீட்சி பெற்று வருவதற்கான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கிய முறையாக போதித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய முன்னோர்கள், இந்த பாரத தேசத்தின் தலை சிறந்த ஞானியர்கள் நமக்கு கொடுத்த இந்த அற்புதமான பொக்கிஷம் இந்த அக்கினி கிரியாவை ஒவ்வொருத்தரும் நம்முடைய வாழ்க்கையை வளம்படுத்தி கொள்வதற்காக பயன்படுத்தி இல்லங்கள் தோறும் இதை செய்து இன்புற்றிருப்பது ஒரு மிகச் சிறந்த ஒரு உபாயம். இதை நீங்கள் எல்லோருமே பின்பற்றி உங்கள் வாழ்வை வளம்படுத்தி கொள்ளுங்கள் என்று இந்த அற்புதமான நேரத்தில் உங்களை வேண்டி விடைபெறுகின்றேன். ஓம் நம சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.